بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هن لباس لكم وأنتم لباس لهن. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை தெல்ல தெளிவாக நாம் விளக்கங்களை பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே நாம் இப்பொழுது 183 187வது ஆயத்து வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம் என்று துவங்கும் ஆயத்திலிருந்து கதாலிக யுபையினுல்லாஹு ஆயாத்திஹி லின்னாசி லஅல்லஹும் யத்தகூன் என்று முடியும் ஆயத்து வரைக்கும் இப்போ அதனுடைய விளக்கங்களை பார்த்து விட்டோம். அந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதையும் அகராதி பொருட்களையும் தெளிவாக பார்த்துவிட்டு இப்பொழுது நாம் இலக்கிய நயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இலக்கியத்தினுடைய விஷயங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பாடம் எண்ணிக்கையின் அடிப்படையிலே 258, 258, 258 இதைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன ஏன்னு சொன்னால், இதை இலக்கியம் சம்பந்தமா பார்க்கிறோம். அபு அல் இஸ்தியாரா, இஸ்தியாராவை தான் பார்க்க போறோம். இஸ்தியாராவோட விஷயத்துல இஸ்தியாரா பல வகை இருக்குது. அதில் வந்து இதில் இந்த இடத்துல அஜீபா அப்படிங்கிறதையும் பதியா என்பதையும் சொல்றாங்க. இது இஸ்தியாரா தம்சீலியாவுக்கு ஒப்பான ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறாங்க. அப்போ இஸ்தியாரா என்பது ஏற்கனவே சொல்லப்பட்டதை போன்று இஸ்தியாரா என்பது மஜாசுடைய வகையை சார்ந்தது தான். மஜாசுடைய வகையை சார்ந்தது. ஆனால் இஸ்தியாராவுடைய விஷயத்துல நாம் ஏற்கனவே சொன்னோம், இஸ்தியாரா என்பது மஜாசில் லுகவியில் கட்டுப்பட்டது. அதனுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இஸ்தியாரா விஷயத்துல நாம மிக முக்கியமான ஒரு நுணுக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னா, முஷப்பஹ் முஷப்பஹ் பிஹி இரண்டில் ஒரு பகுதி போக்கப்பட்டிருக்கும். முஷப்பஹ் முஷப்பஹ் பிஹி இந்த ரெண்டுல ஒரு பகுதி போக்கப்பட்டிருக்கும். அதனுடைய தொடர்பு, அந்த முஷாபகத், அந்த ஒப்புமைக்கு ஒரு லிங்க் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அப்படி போக்கப்படுறது ரெண்டு வகையா இருக்கு. முஷப்பஹ் போக்கப்பட்டா அதுக்கு ஒரு பேர் இருக்குது, முஷப்பஹ் பிஹி போக்கப்பட்டா அதுக்கு ஒரு பேர் இருக்கு. முஷப்பஹ் பிஹி போக்கப்பட்டா அதுக்கு தஸ்ரீஹியா என்பதாக சொல்லுவாங்க, வெளிப்படையாக தெளிவாக தெரியக்கூடியது. முஷப்பஹ் பிஹி தெளிவு, அதாவது முஷப்பஹ் பிஹி தெளிவா இருந்துச்சுன்னா அதுக்கு தஸ்ரீஹியா. முஷப்பஹ் பிஹி அதுல எதை கொண்டு ஒப்பீடு செய்யப்பட்டிருக்குதோ அந்த வார்த்தை இருக்கு. உதாரணமா கிதாபுன் அன்சல் நாஹு லி துஹ்ரிஜன் நாஸ மினல் லுலுமாத்தி இலன் நூர்.
அப்போ மினல் லுலுமாத்தி இலநூறு, இந்த லுலுமாத் நூர், இந்த ரெண்டு தான் முஷப்பஹ பிஹி. அந்த நூறை லுலுமாத்தை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்குது, அதே மாதிரி நூரை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்கு. எதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு? லுலுமாத்தை கொண்டு வழிகேட்டுக்கும் நூரை கொண்டு ஹிதாயத் நேர்வழி ஈமானுக்கும் ஒப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே ஒப்பிடப்பட்ட அந்த வார்த்தை முஷப்பஹ பிஹி லுலுமாத் அன் நூர் என்பது தெளிவாக வெளியே வந்திருக்கிறதுனால இதுக்கு பேர் இஸ்திஹாரா தஸ்ரீஹியா. இந்த ரெண்டும் தெளிவா தெரியல, அதாவது முஷப்பஹ பிஹி மறைக்கப்பட்டிருக்கிறது, அதன் பக்கம் இஷாரா செய்யக்கூடிய ஒரு வார்த்தை வந்திருக்குன்னு சொன்னா அது இஸ்தியாரா மக்னியா என்பதாக சொல்லுவாங்க. இன்னில அரார் ஊசன் கது ஐனஅத் வஹான கிதாஃபுஹா வ இன்னில சாஹிபுஹா என்ற அந்த கவிதையை நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். இந்த விஷயத்துல அதாவது பழுத்த சில தலைகள் பழுத்திருப்பதை நான் பார்க்கின்றேன், அவைகளை பறிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது, அதை பறிக்கக்கூடியவன் நான் தான் என்பதாக ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தன்னை சொல்றான். அப்ப அந்த இடத்துல தலைகள்ங்கிறத கொண்டு என்னன்னு சொன்னா மனிதர்களை நாடுறான். ஆனா ஐநாத் என்ற வார்த்தை இந்த லவாசிம், அந்த ஐநாத் பழுத்திருக்கிறது என்பதை கொண்டுதான் நமக்கு தெரியுது இது எதுக்காக ஒப்பிடுறான் என்பது. அப்ப ஐநாத்துங்கிறது அங்க லவாசிம். அப்ப அந்த இடத்துல எதை கொண்டு முஷப்ப பிஹி ஒப்பிடப்பட்டது? பழத்தை கொண்டு. அது இங்க சொல்லப்படலை. அதனால இது வந்து மக்னியா என்பதாக சொல்லுவாங்க. அப்ப இஸ்தியாராவுடைய வகையில நமக்கு பல வகை இருக்குது. அது மாதிரி அஸ்லியா, தபிஇயா, அஸ்லியா தபிஇயா என்பதாக வரும். அதே மாதிரி இஸ்தியாரால வந்து முரஷஹா, முஜர்ரதா, முத்தலக்கா, முத்தலக்கா என்பதாக வரும். அதே போல இஸ்தியாரா தம்சீலியா, இஸ்தியாரா தம்சீலியா, இவ்வாறு பல வகைகள் இஸ்தியாராலாம் இருக்குது. இஸ்தியாராங்கிறது அல் மஜாசி லுகவியுடைய வகையை சார்ந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சரி பாருங்க, இப்போ கிதாபுக்குள்ள சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். கிதாபுடைய ஆசிரியர் சம்பந்தமாக என்ன சொல்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுன்ன லிபாசுல் லக்கும், அந்த பெண்கள் உங்களுக்கு ஆடைகள், அதாவது அவங்க உங்கள் மனைவிமார்கள் சொல்றது, அவர்கள் அந்த மனைவிமார்கள் உங்களுக்கு ஆடைகளாகவும், உங்களுடைய மனைவி உங்களுக்கு ஆடை, ஹுன்ன அவர்கள், வ அன்தும் நீங்கள், லிபாசுல் லஹுன்ன நீங்கள்லாம் இந்த இடத்துல கணவன்மார்கள், லிபாசுல் லஹுன்ன அவளுடைய மனைவிமார்களுக்கு ஆடைகளாக இருக்கிறீர்கள். அப்போ இந்த இடத்துல தெளிவாக தெரியுது இஸ்தியாரா புழங்கப்பட்டிருக்கு. லிபாஸுங்கிற வார்த்தை இஸ்தியாராவாக புழங்கப்பட்டிருக்கு. வாங்க இப்போ இஸ்தியாரானாலே பொதுவாக என்ன செய்யறது? இரவல் வாங்குதல்னு அர்த்தம். கடன் வாங்குதல், இரவல் வாங்குதல், வாங்கி என்ன செய்யறது? அதை புழங்குறது. அப்போ அந்த வார்த்தை, அந்த லிபாஸுங்கிற வார்த்தைக்கு அதனுடைய அர்த்தம் வைக்காம வேற அர்த்தத்துல புழங்குறது. சரி, இஸ்தியாரத்துன் பதிஅத்துன், இதில் பதிஅத்துல நூதனமான ஒரு இஸ்தியாரா. உதாரணமா நம்ம ஏற்கனவே சொல்லுவாங்க, குரான்ல வந்து பொதுவாக கணவன் மனைவிக்கு ஒப்புமை சொல்லும்போது நிறைய பேர் நிறைய மாதிரி சொல்லுவாங்க. உதாரணமா பூவும் நாரும் போல என்பதாக சொல்லுவாங்க. பூவும் நாரும் போல என்பதாக சொல்லுவாங்க. அதே போல நகமும் சதையும் போல என்பதாக சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் என்ன செய்ய முடியும்? பிரிக்க முடியும். பிரிக்க முடியும்னா எப்படியாவது பிரிச்சிடலாம். உதாரணமாக பூவையும் நாரையும் தாராளமாக பிரிக்கலாம், ரெண்டையும் சேர்க்கணும். சார் நீங்கள் கேட்கலாம், ஆடையும் பிரிக்கிறது, ஆடையை பிரித்து ஆடை இல்லாமல் ஒருவன் இருந்தால் அவன் யாரு? பைத்தியக்காரனாக தான் இருக்கும். அதனால் எப்போதுமே இணைந்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. அப்போ இஸ்திஆரத்துன் பதி அத்துன் என்பதாக சொல்லுது. நூதனமான இஸ்திஆரா. ஷுப்பிஹ குல்லு வாஹிதின் மின ஜௌஜைன், ஷுப்பிஹ ஒப்பிடப்பட்டிருக்கிறார்கள், குல்லு வாஹின் ஒவ்வொருவரும், மின ஜௌஜைன் கணவன் மனைவிகளிலிருந்து, அதாவது ஜோடியிலிருந்து, கணவன் மனைவி ஜோடிகளிலிருந்து ஒவ்வொருவரும் ஒப்பிடப்பட்டிருக்கிறார்கள். இஷ்திமாலிஹி அவர்களுடைய அந்த இணைப்போடு, இஷ்திமாலிஹினா எனது அவர்கள் பொதிந்திருப்பதோடு, அலா சாஹிபி அவர்களுடைய தோழர்களோடு, அதாவது இந்த இடத்துல ஈங்கிறதுக்கு என்னது ஆனா இருந்தா பெண்ணு, பெண்ணா இருந்தால் ஆண் சொல்ல, அதாவது அவர்களுடைய தோழர்களோடு, அவரோட இணை, அவருடைய இணையோடு எனது இணைந்திருப்பதன் காரணமாக, இஷ்திமாலினா அவர்கள் பொதிந்திருக்கிறது, ஒட்டி இருக்கிறது, அலா சாஹிபி அவருடைய தோழரோடு. எதுல? ஃபில் இனாக்கி, ஃபில் அனாக்குமாங்க. அனாக்குங்கிறது பொதுவாக கழுத்துக்கு சொல்றது. அப்போ அனாக்குனால என்னன்னா கழுத்தையும் கழுத்தையும் லம்முல் உணுக்கி மால் உணுக்கி, அர்த்தம் என்ன சொல்ற? லம்முல் உணுக்கி மால் உணுக்கி, கழுத்தை கழுத்துடன் ஒட்டுவதற்கு அனாக் என்பதாக சொல்லப்படும். அதே மாதிரி இன்னொரு அர்த்தம் இருக்கு, லம்மு சதுரி மா சதுரி, நெஞ்சையும் நெஞ்சையும் இணைக்கிறதுக்கும் இல சதுரி, நெஞ்சையும் நெஞ்சையும் இணைப்பதற்கும் இனாக் என்பது கட்டி பிடிக்கிறதுக்கு சொல்றது. அப்ப இந்த அனாக் என்ற வார்த்தை, அனாக், அனாக் என்ற அனாக்கிலே, அனாக்கினா கட்டி பிடிக்கக்கூடிய விஷயத்துல, அதாவது ஒருத்தர் ஒருத்தர் ஒட்டி கொள்ளக்கூடிய விஷயத்துல கணவன் தன்னுடைய மனைவியோடு பொதிந்திருப்பதனுடைய அடிப்படையில, பொதியோடு ஒட்டி இருப்பதன் அடிப்படையில கணவன் மனைவி ஒவ்வொருவருக்கும் இது ஒப்பிடப்பட்டிருக்கு. வல்லம்மி இன்னும் வந்து இணைப்பதை கொண்டு லிபாஸ், லிபாசில் முஷ்தமில், அதாவது புழங்கப்பட்ட அந்த ஆடையை, முஷ்தமில்னா என்னது? அலா லாபிசி, அதை அணியக்கூடியவனோடு, அந்த ஆடையை அணியக்கூடியவனோடு, அணியக்கூடியவனின் மீது ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஆடையை கொண்டு இணைப்பதையும் இன்னும் சேர்த்து கொள்வதையும், சேர்த்து கொள்வதிலேயும் ஒருவர் தன்னுடைய இன்னொரு தோழரோடு ஒட்டக்கூடிய விஷயத்தில் இரு கணவன் மனைவியுடைய ஒவ்வொருவரையும் கொண்டு ஒப்பிடப்பட்டது. கணவன் மனைவியோட இணைகிறது, மனைவி கணவனோட இணைகிறது. எப்படி இணைகிறது? தன்னோட எப்படி இணைஞ்சிருக்கக்கூடிய ஆடையை போன்று, தன்னோட இணைஞ்சிருக்கக்கூடிய ஆடையை போன்று. ஒரு மனிதரோடு எப்படி ஒரு ஆடை இணைந்திருக்குமோ அந்த அந்த ஆடை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஆடையை போல, அந்த ஆடையை போல என்ன செய்யுது? ஆடையை கொண்டு என்னது அதே மாதிரி இவர் கட்டி பிடிக்கிறதுலையும் அணைக்கிறதுலையும் இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒட்டி கொள்வதன் அடிப்படையில் ஒரு கணவர் ஒவ்வொரு, அதாவது கணவர் ஒவ்வொருவரும் ரெண்டு பேர்லேருந்து ஒவ்வொருவரும் அதில் ஒப்பிடப்பட்டிருக்கிறார், ஆடையோடு ஒப்பிடப்பட்டிருக்கிறார்கள். சரி, கால ஃபி தல்ஹீசில் பயானி, தல்ஹீசில் பயான்ல சொன்னார்கள் அல் முராது, இந்த இடத்துல இந்த முராது என்ன? கருப பாலுஹும் மிம் பாதி, சிலர் சிலரோடு நெருங்கி கொள்ளுதல். கருப பாலுஹும் மிம் பாதுன சிலர் சிலரோட நெருங்குதலுக்கு சொல்லப்படும், ஒருத்தர் ஒருத்தர் ஒட்டி கொள்றது. வஷ்டிமாலு பாலிஹிம் அலா பாதின். அப்போ அல் முராது, இந்த கொண்டு முராது என்ன? கருப பாலுஹும் சிலர் சிலரோடு நெருங்குதல், மிம் பாலின் சிலர் சிலரோடு நெருங்கிக் கொள்ளுதல், வஷ்டிமாலி பாலிஹிம், அதாவது இஷ்டிமாலுங்கிறது மாலை இமாலாவுடைய அர்த்தத்தையும் சொல்லலாம், அதாவது சாய்ந்து கொள்றது. அவர்கள் சிலர் சிலரோடு சாய்ந்து கொள்ளுதல், அல்லா பாதின் சிலர் சிலரோட சாய்ந்து கொள்ளுதல், ஒட்டி கொள்ளுதல், இணைந்து கொள்ளுதல். கமா தஷ்தமிழுல் மலாபிஸ், எவ்வாறு ஆடைகள் ஒட்டி கொள்கிறதோ சாய்ந்து கொள்கிறதோ, அல் அஜிசாமி உடல்களின் மீது ஆடைகள் எவ்வாறு சாய்ந்து கொள்கிறதோ ஒட்டி கொள்கிறதோ அதே போல் சிலர் சிலரோடு ஒட்டி கொள்ளுதல் சாய்ந்து கொள்றதுக்கு சாய்ந்து கொள்வதன் மூலம் நெருங்குவதற்கு சொல்லப்படும். மேலே அதே அர்த்தம். அப்போ ஒவ்வொரு கணவன் மனைவிலிருந்து ஒவ்வொருவரும் ஒப்பிடப்படுகிறார்கள். லிஷ்திமாலிஹி அலா சாஹிபிஹி, அவர்கள் தங்களுடைய தோழரோடு ஒட்டி கொள்வது சாய்ந்து கொள்வதன் அடிப்படையில். அப்போ எதை கொண்டு கட்டி அணைப்பதிலேயும் இணைவதிலேயும் லிபாசில் முஷ்தமில் அலா லாபிசினா, அதாவது அந்த ஆடையை அணியக்கூடியவன் மீது அந்த ஆடை எவ்வாறு ஒட்டி கொள்கிறதோ அப்படிப்பட்ட ஆடையை கொண்டு, ஒட்டி கொள்ளக்கூடிய ஆடையை கொண்டு அங்கு ஒப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நெருங்கிறதுனா என்ன அர்த்தம்? அதாவது ஒரு சிலர் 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 சிலரோடு நெருங்கிக் கொள்ளுதல் எப்படி? ஆடையை போன்று, ஆடையை போன்று எவ்வாறு ஆடை வந்து உடலோடு ஒட்டி கொள்ளுதோ உடலோடு நெருங்கி கொள்கிறதோ அதே போல் சிலர் சிலரோடு, அதாவது கணவன் மனைவியோடு அங்கு நெருங்கிக் கொள்வதை ஒட்டி கொள்வதற்கு ஒப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ லிபாசு இஸ்தியாரத்தும், இந்த இடத்துல லிபாசுங்கிறது இஸ்தியாரா. அப்போ லிபாசுங்கிறது அந்த இடத்துல இஸ்தியாராவா புழங்கப்பட்டிருக்கு. லிபாசுங்கிற வார்த்தை தான் புழங்கப்பட்டிருக்கு. லிபாசுங்கிற வார்த்தையை தான் இஸ்தியாராவா புழங்கப்பட்டிருக்குது. அதுதான் அங்கே சொல்றாங்க. அப்போ அந்த லிபாசுங்கிற வார்த்தையை ஆடைங்கிறதுல இந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, ஆடைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு, அவ்வளோதான், ஆடைக்கு ஒப்பிடப்பட்டிருக்குது. அப்போ இஸ்தியாராங்கிற லிபாசுங்கிற வார்த்தை தான் கடன் வாங்க அங்கே இந்த இடத்துல இரவலா என்ன செய்யப்பட்டிருக்கு, எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, உதாரணத்தின் அடிப்படையில் சொல்லப்படுது. என்ன இஸ்தியாராங்கிறது இந்த இடத்துல இஸ்தியாரா தம்சீலியான்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல இஸ்தியாரா தம்சீலியானா அதனுடைய அதல்லாத அதாவது அசலான மானாவை இந்த இடத்துல புழங்க முடியாது. இந்த இடத்துல இஸ்தியாரா எதுன்னு சொன்னால் லிபாஸ் அப்படிங்கிற வார்த்தை இஸ்தியாரா. சரி, அடுத்து அல் ஹைதுல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி, அதாவது வெள்ளை கயிறில் மினல் ஹைத்தில் அஸ்வதி, கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு மாறும் வரைக்கும், வெள்ளை கயிறாக ஆகும் வரைக்கும். கால ஷரீஃபு ரிதா, ரதின்னு சொல்லுவாங்க, ஷரீஃப் ரதி அவங்க சொல்றாங்க. வஹாதிஹி இஸ்திஆரத்துன் அஜீபத்துன். மேலே இஸ்தியாரா பதியான்னு சொன்னாங்க, இங்கே இஸ்தியாரா அஜீபா, ஆச்சரியமான இஸ்தியாரா. வல் முராது பிஹா, இதை கொண்டு என்ன நாடப்படுது? ஆச்சரியமான ரொம்ப நூதனமான ஒரு இஸ்தியாராவாக புழங்குறான் அல்லாஹ். இதை கொண்டு நாடப்படுதுன்னா பயாது சுபஹி, அதிகாலையினுடைய வெண்மை, வ சவாதுல் லைலி, இரவினுடைய கருமை. அப்போ இரவினுடைய கருமையும் பகலினுடைய வெண்மையும் இங்கே என்ன செய்யப்படுது? நாடப்படுது. இரவினுடைய அல் ஹைத்துல் அபியல் அப்படிங்க அபியலுங்கிறத கொண்டு பகலுடைய வெண்மை, அஸ்வதுங்கிறத கொண்டு இரவினுடைய இருள், இந்த ரெண்டு தான் என்ன செய்யப்படுது? நாடப்படுது. அப்போ வல் ஹைத்தான், ஹைத்தான்னா என்னது? அந்த நூல். ஆவுனா மஜாஸ். இதுல ஹீத்தானுங்கிற வார்த்தை இருக்கு, மஜாஸாக புழங்கப்படுது. மஜாஸ்னா என்னன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மஜாஸ்னா பொதுவாக அதாவது மஜாசுடைய சட்டத்தை நம்ம ஏற்கனவே லேசாக மேலே பார்த்துருக்குறோம். மஜாஸ் வந்து பல வகையாக இருந்தால் கூட மஜாஸுங்கிறது என்ன அப்படிங்கும்போது மஜாஸுங்கிறது இஸ்தியாராவுடைய ஒரு வகையை போன்று தான். ஏன்னா வந்து நம்ம இஸ்தியாராவே எனது மஜாசுடைய லுகவியை சார்ந்து என்பதாகத்தான் சொன்னோம். அப்போ ஹைத்தானி, சாரி ஹைத்தானின்னு சொல்லி புழங்கப்படும். அதாவது ஹீத்தான் இல்லை, ஹைத்தான். வல் ஹைத்தானி ஹாஹுனா மஜாசும். ஏன்னா ஹைத்து ஹைத்து ரெண்டு வார்த்தை வருதுல்ல, அப்போ இரண்டு நூல்கள், ஹைத்துல் அபியல் வெண்மை நூல் ஒன்று, ஹைத்துல் அஸ்வத் கருமை நூல் ரெண்டு. அப்போ ரெண்டு நூல் இந்த இடத்துல ரெண்டு நூல் புழங்கப்பட்டிருக்கிறதுனால அவள் ஹைத்தானி இரண்டு நூல்கள் என்பதாக சொல்லப்படுது. மஜாஸுங்கிறது என்னங்கிறது நம்ம சொன்ன மாதிரி மஜாசு லுகவின்னு இருக்குது, மஜாசி ஹக்கீக்குன்னு இருக்குது. மஜாஸ்னால என்ன அப்படின்னா வந்து அசல்ல வந்து அது ஒரு லஃபுது, புழங்கப்படக்கூடிய லஃபுது. இப்போ ஹைத்துங்கிற வார்த்தை புழங்கப்படக்கூடிய லஃபுது. ஆனால் அதனுடைய அசல் மானாவு அல்லாததுக்காக வைக்கப்பட்டிருக்கும். இதில் ஹைத்துங்கிறது கொண்டு நூலுக்காக சொல்லப்படலை, அதனுடைய அசலான மானா இங்கே கொண்டு வரப்படலை. அதே மாதிரி இந்த இடத்துல அசலான மானா புழங்க முடியுமா, அதனுடைய ஹக்கீக்கு மானா புழங்குறதை விட்டு தடை செய்யக்கூடிய விஷயம் இருக்கும். இந்த இடத்துல இது அசலான மானாவை புழங்கவே முடியாது. இந்த இடத்துல அசலான வெள்ளை நூல் கருப்பு நூல்னு சொல்லி அசலான மானாவை புழங்க முடியாது, அதற்கேற்ற தடையும் இருக்கும். இந்த இடத்துல என்னது அதுக்குதான் சொல்றது. அப்போ இலாக்கா வந்து தெளிவாக ஹக்கீக்கு மானாவையும் மஜாஸ் மானாவையும் ரெண்டு மத்தியில் நமக்கு தெளிவாக ஒப்புமையை தெரிஞ்சிடும். சில நேரம் அதனுடைய விஷயங்களை விளைக்கிறோம், அது லஃபுதியாகவும் இருக்கும் ஹாலியாகவும் இருக்கும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் மஜாஸ் அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. அல் ஹைத்தானி ஹுனா மஜாஸ், ஹா ஹுனா மஜாஸ். இந்த ஹைத்தானிங்கிற வார்த்தை, அல் ஹைத்துங்கிறது ஒரு வார்த்தை, இங்கே ஒரு அல் ஹைத்துங்கிற வார்த்தை, ரெண்டு ஹைத் சேர்ந்து அல் ஹைத்தான். இந்த ஹைத்தானுங்கிற வார்த்தை இருக்க இரண்டு நூல்கள்ங்கிறது இங்கு மஜாஸாக புழங்கப்பட்டிருக்கு. மஜாஸ்னா என்ன? மஜாஸ் என்பது ஒரு வார்த்தை, அது எப்படிப்பட்டது? மஜாஸ் என்பது ஒரு புழங்கப்படக்கூடிய வார்த்தை, அதனுடைய அசல் அல்லாத, அதனுடைய அசல் மானா அல்லாத வேறொருக்காக வேண்டி புழங்கப்படும். மேலும் அதனுடைய அசலான மானா புழங்குவது அங்கு தடை செய்யப்பட்டதாக இருக்கும். அப்படிப்பட்டதுக்கு தான் சொல்லப்படுது. நம்ம ஏற்கனவே இதுக்குரிய உதாரணங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். சூரியன் வந்து நிழல் கொடுத்துச்சுன்னு சொல்லுவோம். அதே சூரியன் என்ன செஞ்சு சூரியன் நின்றது, எனக்கு நிழல் கொடுக்கிறதுக்கு சூரியன் நின்றுச்சுன்னு சொல்லி சொல்றோம். அப்போ இதே சூரியன் எனக்கு நிழல் கொடுத்ததுன்னா சூரியனுங்கிற வார்த்தை வருது, ஷம்ஸ்ன்னு சொல்றோம். இப்போ இது மஜாஸுங்கிறது தெளிவாக தெரியுது. சரி, அதாவது சூரியனுங்கிற வார்த்தையை எடுத்திருக்கோம். சரி, இந்த இடத்துல வந்து சூரியன் சொல்லி புழங்க முடியாது. அப்போ ஏழை புழங்க எதுக்காக வேண்டி அந்த இடத்துல சூரியனுங்கிற வார்த்தையை கொண்டு வந்திருக்கோம் சொன்னா ஒரு மனிதனுக்காக கொண்டு வரும். சரி, இந்த இடத்துல அசலான பொருளை புழங்க முடியாதா, நிழல் கொடுக்குறதுங்கிறத சொல்ல முடியாதான்னா சொல்லவே முடியாது. சூரியன் நிழல் கொடுக்கக்கூடிய ஒன்றல்ல, சூரியன் வெயில் கொடுக்கக்கூடிய, வெயில் தான் ஏற்படும். அப்போ இந்த இடத்துல நிழல் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்றது மூலமா அந்த இடத்துல அசலான மானா புழங்கக்கூடியது தடையாக ஆகிவிடுகிறது. அது மாதிரி இந்த இடத்துல ஹைதான் அப்படிங்கிறத கொண்டு மஜாசா புழங்குறாங்க, அசலான மானா இங்கே புழங்கப்படவே முடியாது. ஏன்னா வெள்ளை கயிறு வந்து கருப்பு கயிறு வந்து வெள்ளை கயிறாக மாறவே மாறாது. கருப்பு கயிறும் வெள்ளை கயிறும் வச்சுக்கிட்டா கயிறு தானா என்ன செய்யாது, அது கருப்பு வெள்ளையா மாறாது. அப்போ அந்த அடிப்படையில் இது மஜாஸுங்கிறது தெளிவாக தெரியுது. வைன்னமா ஷுப்பிஹுமா பிதாலிக்க, அப்போ வைன்னமா ஒப்பிடப்பட்டதெல்லாம் ஷுப்பிஹுமான அந்த ரெண்டும், அந்த இரண்டு நூல்களும் ஒப்பிடப்பட்டதெல்லாம் பிதாலிக்க அதை கொண்டு, எதை கொண்டு, அந்த விஷயத்தை கொண்டு ஒப்பிடப்பட்டது எதுக்குன்னு சொன்னா, என்னமா ஷுப்பிஹுமாங்கிறது இதை கூட சொல்லலாம். அதாவது இந்த ரெண்டும் வெண்மையும் கருமையும் ஒப்பிடப்பட்டது பிதாலிக்க நூலை கொண்டு என்னன்னு சொன்னா, என்ன பயாத சுபஹி அதிகாலை வெண்மையாகிறது, யக்கூனு ஆகியிருக்கும், ஃபி அவ்வலி துலூஇஹி அதனுடைய உதயத்தின் ஆரம்பத்தில். அப்போ அதிகாலை வெண்மை என்பது அது உதயமாகும் போது அதனுடைய நிலை எப்படி இருக்கும்? முஷ்ரிகன் ஹாஃபியன். முஷ்ரிகன்னா அதாவது வெளிச்சமா இருக்கும், ஹாஃபியன் மறைவான வெளிச்சம். அப்போ தெளிவாக வெளிச்சம் இருக்காது, ஒரு மங்கலான வெளிச்சத்தோட இருக்கும், மங்கலான வெளிச்சத்தோட இருக்கும். எது? அந்த வெண்மை கால அதிகாலத்துடைய வெண்மை இருக்க உதயமாகும் போது, இப்போதான் ஆரம்பமாகுதுன்னு சொன்னா அது ஒரு மங்கலான ஒரு வெளிச்சம் இருக்கும். யக்கூனு சவாதுல் லைலி இரவினுடைய இருள் என்பது கருமை என்பது ஆகியிருக்கும், முன்கதியன் முவல்லியன் அதாவது பின்னால் செல்லக்கூடிய அந்த எல்லையை அடையக்கூடிய, இன்கதானா முடியக்கூடிய அர்த்தம், பின்னால் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய முடியக்கூடிய நிலையில் கொண்டதாக இருக்கும். அது மறைந்த வெளிச்சம் கொண்டதாக இருக்கும். இது அப்படி பின்னோக்கி செல்லக்கூடிய முடிவு கொண்ட, பின்னோக்கி பின்னோக்கி செல்லும் முடிவு கொண்ட ஒரு இருளுடைய நிலை இருக்கும். சரி, ஃபஹுமா ஜமீஅன், அப்ப இந்த ரெண்டுமே என்னது? தைஃபான், பலகீனமானதா இருக்கும். ரெண்டுமே பலகீனமானது. எது? சவாதுல் லைலும் இருளுடைய இருளும் இரவினுடைய இருளும் பலகீனமானது, பகலுடைய வெளிச்சமும் பலகீனமானது.
பகலுடைய வெளிச்சமும் பலகீனமானது, ரெண்டுமே பலகீனமானது. ஏன்னா ரெண்டுமே ஆரம்பம் வந்து நம்ம சொன்ன ஆரம்பம் ரெண்டுடைய ஆரம்பமே பலகீனமாகத்தான் இருக்கும். அதான் சொல்றான் முஷ்ரிக்கன் ஹாஃபியன், அதாவது மறைந்த வெளிச்சம் கொண்டதாக இருக்கும். முன்கலியன் முவல்லியன்னா பின்னோக்கி செல்லக்கூடிய முடிவை நோக்கி, பின்னோக்கி முடிவை நோக்கி பின் செல்லக்கூடிய இருளாக தான் இருக்கும். சரி, ஃபஹுமா, அப்போ இந்த ரெண்டுமே எது? அதிகாலை சவாது லைலும் சரி, பயாது சுபுகும் சரி, ஜமியன் இரண்டுமே லைஃபான் மிக பலகீனமானதாக இருக்கும். இல்லா ஆனால் அன்னஹாதா, இந்த ஒரு விஷயம் என்னன்னா எஸ்தாது, எது? இந்த ஹாதாங்கிற இடத்துல பயாது சுபஹ், பயாது சுபஹின அதிகாலையினுடைய வெண்மை. இல்லா ஆனால் அன்னஹாதா அந்த அதிகாலையின் வெண்மை இருக்க எஸ்தாது கூடிக்கொண்டே போகும், இன்திஷாரன் பரவுவதன் மூலம் அப்படியே பரவிட்டே போக போக பரவ பரவ அந்த வெளிச்சம் கூடிக்கிட்டே போகும். இது அதிகாலை வெண்மை. சரி, வஹாதா இன்னொன்று இருக்குது, அது என்ன? சவாது லைல் இரவினுடைய இருள். எஸ்தாது அது அதிகரித்தே போய் இஸ்திஸ்ராரன் அப்படின்னா மறைவதை கொண்டு, இஃப்திஃபான்னு சொல்றது, அதாவது மறைவதன் மூலம் அதிகரிச்சுட்டே போகும். அப்போ வெண்மை என்பது பரவுவதன் மூலம். இப்போ காலை வெளிச்சம் இருக்குது, லைட்டாக இருக்குது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவுது பரவுது பரவ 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 அது கூடிக்கிட்டே போய் நல்ல வெளிச்சமாயிரும், கூடிக்கிட்டே போய் நல்ல வெளிச்சமாயிரும். இது காலை சுபுடைய அந்த வெண்மை. ஆனால் வஹாதா இந்த சபாதுல் லைல் இருளினுடைய இருள் இருக்குத, எஸ்தாது இது அதிகரிக்கும். எப்படி அதிகரிக்கும்? இஸ்திஸ்ராரன் அப்படின்னா மறைவதை கொண்டு அதிகரிக்கும். அப்போ மறைஞ்சு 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 போய் இருள் கூடிரும், இருட்டு ரொம்ப கூடிரும். அங்கே பகல் வெளிச்சம் கடுமையாக கூடிரும், இங்கே இருட்டு கடுமையாக கூடிரும். அதான் அங்கே பகல் கூடும், இங்கே இருள் கூடும். ஆனால் எதை கொண்டு? பரவுவதை கொண்டு வெளிச்சம் கூடும், இங்கே மறைவதை கொண்டு இருள் கூடும். மறைய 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 என்ன செய்யும்? இருள் அதிகரிச்சிடும். கூடுங்கிறதுல அர்த்தம் இந்த இடத்துல இருள் இருட்டு அதிகரிச்சுட்டே போயிடும். சரி, இதுதான் வெளிச்சம் இருக்குது, லைட் அணைச்சிட்டா இருள் ஆயிடுது. உதாரணமாக வெளிச்சம் நல்ல வெளிச்சம் இருக்குது, ஒரு 5 லைட் எரியுது, ஒரு லைட் அணைச்சிட்டோம், கொஞ்சம் வெளிச்சம் இருள் இருக்குது, கொஞ்சம் வந்திருக்கும் இருள் ஒரு 10%. ரெண்டாவது அணைச்சோம் ஒரு 30% இருந்துச்சு, அடுத்து ஒரு 50-70% இருந்துச்சு, அடுத்து நாலாவது லைட் அடித்தோம் 80%, அஞ்சாவது லைட் அடித்தோம் 100%. அப்போ என்னாச்சு? கூடிக்கிட்டே போகுது. எதை கொண்டு? பரவுவதை மறைவதை கொண்டு. அப்போ ஒன்று ஒன்றா மறைஞ்சு கூடுது, இருட்டு கூடுது. அங்கே பகல் அதிகரிக்குது, அது பரவுவதை கொண்டு. சரி, வதஹப ஜமக்ஷரியு, ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இலா இதன் பக்கம் சொல்றாங்க, அன்னஹு மின தஷ்பீஹில் பலீக், இது தஷ்பீஹில் பலீகுடைய வகை என்பதாக ஹஜ்ரத் இமாம் ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க.
அவங்க இதுக்கு என்ன சொல்லுவாங்க, இது தஷ்பீஹ் பலீகுடைய வகையை சார்ந்தது, இது வந்து வேற வகை கிடையாது, இது நீங்க வந்து மற்றது சொன்னாலும் இது தஷ்பீஹ் பலீகுடைய வகை என்பதாக ஜமக்ஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க. அத்தஷ்பீஹுல் பலீக்னா என்ன? தஷ்பீஹுல் பலீக்னா அதுல பொதுவா வந்து எதுவுமே கூறப்பட்டிருக்காது. நம்ம ஏற்கனவே தஷ்பீஹுடைய வகையை சொன்னோம். 4 தஷ்பீஹுடைய அர்க்கான்கள். ஏன்னா அர்க்கான்களை தெரிஞ்சாதான் நம்ம பலீக்னா என்ன, முஜ்மல்னா என்ன, முஅக்கதுனா என்ன, முர்சல்னா என்ன, முஃபஸ்ஸல்னா என்னன்னு சொல்ல முடியும், தெரிஞ்சுக்கிற முடியும். நம்ம சென்ற பாடத்துலேயே முர்சல் முஜ்மலை பற்றி சொன்னோம். அர்க்கானு தஷ்பீ எல்லா நேரத்துலையும் நமக்கு மனப்பாடமாக இருக்கணும். அர்க்கானு தஷ்பீல முதல்ல 2 பக்கம், 2 தரஃப், பறவைக்கு 2 ரெக்கை மாதிரி, ஒன்று முஷப்பஹ், முஷப்பஹ் ஒன்று, இன்னொன்று முஷப்பஹ் பிஹி, முஷப்பஹ் பிஹி. இந்த ரெண்டு தான் ரெண்டுக்கும் ரெண்டு தரஃபைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பக்கம், இதுக்கு ஒன்று இதுக்கு ஒன்று அப்படின்னா ரெண்டு ரெக்கைனா என்னது? முஷப்பஹ் ஒரு பக்கம், முஷப்பஹ் பிஹி ஒரு பக்கம். அந்த ரெண்டு தான் அசல் ருக்குன்கள் அசல் 4ல. சரி, இன்னும் ரெண்டு என்ன அப்படின்னா வஜுஹு ஷிபுகு, அதாவது எதை கொண்டு ஒப்பிடப்படுதோ. இதுக்கு சொன்னோம் அர் ரஜ், சரி அடுத்து சொல்றோம் வஜுஹு ஷிபு, அதாவது எந்த விஷயத்துல ஒப்பிடப்படுதோ அதுக்கு சொல்றது. சரி, அடுத்து நாலாவது அதாத்து ஷிபு, எதை கொண்டு ஒப்பிடப்படுதோ அந்த வார்த்தைக்கு எழுத்துக்கு சொல்றது. உதாரணமா நம்ம சொன்னோம், அர் ரஜுலு கல் அசதி ஃபிஷ் ஷுஜாத்தின்னு சொல்லிட்டோம். இப்போ நாளையுமே நான் கொண்டு வந்துட்டேன். அர் ரஜுலு அந்த மனிதன், கல் அசதி சிங்கத்தை போன்று, ஃபி ஷுஜாத்தி வீரத்துல. அப்போ ரஜுலுங்கிறது இந்த இடத்துல முஷப்பஹு ஒப்பிடப்பட்டது. க அப்படிங்கிறது அதாத்து ஷிபு, அது ஒப்புமை செய்யக்கூடிய எழுத்து. சரி, அல் அசதி கல் அசதிங்கிறது முஷப்பஹ் பிஹி, அந்த சிங்கத்தை கொண்டுதான் மனிதனோடு ஒப்பிடப்படுது. ஃபி ஷுஜாத்தி வீரத்துல, எது விஷயத்துல ஒப்பிடப்படுது? வஜுஹு ஷிபு, ஷிபுடைய காரணம் வீரம். வீரம் விஷயத்துல மனிதனும் சிங்கத்தை போன்றவன் என்று சொல்லப்படுது. ஆனா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், முஷப்பஹ் பிஹியை விட முஷப்பஹ்ல அந்த தன்மை அதிகமாக இருக்கணும். அப்ப வீரங்கிற தன்மை இந்த இடத்துல மனிதன் அதிகமா இருக்கிறதுனால அதை என்ன செய்ய ஒப்பிடப்பட்டிருக்கு. சரி, இப்போ இந்த 4 ருக்குன்கள் தான் மெயின். இந்த 4 ருக்குன்கள்ல சில இது மறைஞ்சா, உதாரணமா அதாத்து கூறப்பட்டா, அந்த காங்கிற வார்த்தை கூறப்பட்டா தஷ்பீஹ் முர்சல்னு சொல்லுவோம். நேற்று நம்ம பார்த்தோம், குத்திபா அலைக்கும் கமா குத்திபா அலல்லதீன, இதே வாயத்தில் வந்துச்சு ஐயுஹல்லதீன ஆமனு குத்திபா அலைக்கும் குத்திபா அலைக்கும் சியாமு கமா குத்திபா அலல்லதீன. கமா வர்றதுனால அந்த அதாத் அந்த எழுத்து கூறப்படுறதுனால முர்சல்னு சொன்னோம். சரி, அதுல எழுத்து மறைக்கப்பட்டா முஅக்கதுன்னு சொன்னோம். சரி, வஜ்ஹு ஷிபு காரணம் என்ன? ரெண்டுக்கு ஒப்புமைக்கு என்ன, எதை வச்சு ஒப்பிடப்படுது? அது இல்லைன்னா முஜ்மல்னு சொன்னோம். வஜ்ஹு ஷிபு இருந்துச்சுன்னா முஃபஸ்ஸல்னு சொன்னோம். 4. சரி, முஜ்மல்னாலே பொதுவாக வந்து சுருக்கமாக சொல்றது, அதில் வந்து என்ன வஜ்ஹு ஷிபு இல்லை, விளக்கமாக சொல்றது முஃபஸ்ஸல். சரி, இப்போ நாலும் இல்லாத ஒரு தான் அத் தஷ்பீஹில் பலீக். தஷ்பீஹில் பலீக்னா என்ன? அதில் அதாத்து போக்கப்படும், வஜ்ஹு ஷிபுவும் போக்கப்படும். அதாத்தும் போக்கப்பட்டுரும், வஜ்ஹு ஷிபும் போக்கப்பட்டுரும். என்ன காங்கிற வார்த்தையும் வராது. எதுக்காக வேண்டி சொல்லப்படுது? அதனுடைய ரெண்டுக்கு ஒப்புமை எதை கொண்டு ஒப்பீடு செய்யப்படுது, அதுவும் போக்கப்படும். அப்போ அதுக்கு தான் தஷ்பீஹில் பலீக் என்பதாக சொல்லுவாங்க. தஷ்பீஹில் பலீக் என்பதாக சொல்லப்படுறது அதுக்கு தான் சொல்லப்படும்.
ரெண்டுமே ரெண்டு பக்கமே என்ன செய்யப்படும்? போக்கப்படும். இப்போ அந்நஸ்ரு மிஸ்குன் வல் உஜூஹு தனானீரு வாத்ராஃபுல் அகஃபி கனமுன் என்பதாவது அனமுன். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இங்க பாருங்க, அல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி. இங்க என்ன இல்லை? அதாத் இல்லை. அதாத்னா என்னது? இந்த காங்கிற வார்த்தை இல்லை, ரெண்டு எழுத்து இல்லை. ரெண்டாவது இங்க என்ன வஜீஷிபும் இல்லை. அப்போ இதில் வஜீஷிபும் கூறப்படலை. அதே மாதிரி அந்த எழுத்தையும் ஒப்பீடு செய்யக்கூடிய அந்த எழுத்தும் கூறப்படாதனால இது தஷ்பீல் பலீகுடைய வகையை சார்ந்தது. இது தஷ்பீ பலீகுடைய வகையை சார்ந்தது. இப்போ தஷ்பீயுடைய வகையில் தஷ்பீ முர்சல், முஜ்மல், அதே மாதிரி முஃபஸ்ஸல், முஅக்கத் என்று இருக்குது. அதே மாதிரி தஷ்பீஹுல் பலீக் என்பது இருக்கிறது. அதில் என்னது ரெண்டு விஷயம் கூறப்படாது. அது அதாத்தும் கூறப்பட்டிருக்காது. அதாத்துனா இந்த வார்த்தையும் எழுத்தும் கூறப்பட்டிருக்காது. நம்ம எதற்காக ஒப்பீடு செய்யப்படுது அப்படிங்கிறதும் கூறப்பட்டிருக்காது. அந்த அடிப்படை தான் இங்கே என்னது இந்த பகலுடைய வெளிச்சத்துக்கும் இரவுடைய இருளுக்கும் சொல்லப்படுது. ஹைத்தானை வச்சு, அதாவது நூல்களை வச்சு ஒப்பிடப்பட்டிருக்குது. அப்போ இந்த இடத்துல மேலே உள்ளது அல் இஸ்தியாரா, அல் இஸ்தியாரா பதியா பதியா, இங்கே இஸ்தியாரா அஜீபா, இந்த ரெண்டு இஸ்தியாரா இங்கு புழங்கப்பட்டு நமக்கு தெளிவான முறையில் விலக்கி கூறப்பட்டிருக்குது. ரெண்டினுடைய ஒப்பீடையும் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இதன் மூலமாக, இந்த இலக்கியங்களின் மூலமாகவும் அந்த ஆயத்துக்களுடைய ஆழம், அல்லாஹு தாலா எதை சொல்ல வருகிறான் என்பதும் நமக்கு அந்த குர்ஆனுடைய ஆயத்தில் ஒரு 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 உள் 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 தேட்டத்தை நம்முடைய உள்ளத்தோடு டச் ஆகக்கூடிய ஒரு விஷயத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்துக்களின் மூலமும் ஒவ்வொரு எழுத்துக்களின் மூலமும் ஒவ்வொரு வார்த்தைகளின் மூலமும் நமக்கு நல்லா ஹிதாயத்தை நசீபாக்குவானாக, அவனுடைய பொருத்தத்தை நமக்கு தருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.